அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம varalarumpanpadum பாடத்துல மொழி போராட்டம், அதாவது இந்தி எதிர்ப்பு போராட்டம் குறித்து நம்ம பார்க்க போறோம். சரி, மொழி போராட்டம் முன்னுரை. மொழி போராட்டம் என்பது ஒரு மொழியை பாதுகாக்கவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட மொழியை புகுத்துவதை எதிர்க்கவோ நடத்தப்படும் போராட்டங்களை குறிக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்திய திணிப்பு எதிர்த்து நடைபெற்ற போராட்டங்கள் முக்கியமானவை. போராட்டத்தினுடைய முக்கிய காரணங்கள்: ஒரு குறிப்பிட்ட மொழி பேசும் மக்களின் கலாச்சாரம் மற்றும் அடையாளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம், ஒரு குறிப்பிட்ட மொழி திணிக்கப்படுவதை தடுப்பது, ஒரு குறிப்பிட்ட மொழி கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் ஆதிக்கம் செலுத்துவதை தடுப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் சென்னை மாகாணத்தில் இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டங்கள் நடந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை இரண்டாம் மொழிப்போர் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாவது மொழிப்போர் நடந்தது. இது ஐம்பது நாட்கள் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நான்காம் மொழிப்போர் நடந்தது. இது நூத்தி நாற்பது நாட்கள் நடந்தது. இப்படியாக இந்தி எதிர்ப்பு போராட்டமானது நான்கு கட்டங்களாக தமிழகத்தில் நடந்தேறியிருக்கின்றன. மொழிப்போர் தொடக்கம். உள்துறை அமைச்சர் லால் பகதூர் சாஸ்திரி ஒரு மசோதாவை வெளியிட்டார். இந்தியா முழுவதும் இனிமேல் இந்திதான் கட்டாயமாக்கப்படும். ஆங்கிலத்தை பயன்படுத்தலாம், இந்தியை கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். திமுக இதை தமிழுக்கு நேர்ந்த அநீதி என்றது. மத்திய அரசின் இந்த முடிவை எதிர்த்து போராட்டம் நடத்த திமுக தன்னை தயார்படுத்தி கொண்டது. போராட்டக் குழு தலைவராக கலைஞர் கருணாநிதி நியமிக்கப்பட்டார். தமிழகத்தில் முதல் கட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டம். தமிழகத்தை பொறுத்தவரை சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு அதிக உயிர் தியாகங்கள் தமிழ் மொழியின் அங்கீகாரத்திற்கும் இந்தி திணிப்பு எதிராய் போராடிய போதும் ஏற்பட்டன. இப்போராட்டத்தில் மாணவர்கள், அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் ஈடுபட்டனர். தமிழக பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தது. ராஜாஜி இந்தி மொழியை கட்டாயமாக பள்ளிகளில் கொண்டு வரப்போவதாக அறிவித்தார். இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டம் கரந்தை தமிழ்ச்சங்கத்தால் நடைபெற்றது. பின்பு திருவையாற்றில் மிகப்பெரிய இந்தி எதிர்ப்பு ஊர்வலம் நடைபெற்றது. ராஜாஜியின் பள்ளிகளில் கட்டாய இந்தி என்ற ஆணையை எதிர்த்து அவர் வீட்டிற்கு முன்பு பல்லடம் பொன்னுசாமி என்னும் காங்கிரஸ்காரர் உண்ணாவிரதம் இருந்தார். அவரை கைது செய்தனர். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முதன் முதலில் கைது செய்யப்பட்டவர் இவரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் அறிஞர் அண்ணா சென்னையில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு பேசியதால் கைது செய்யப்பட்டார். அதே ஆண்டில் தந்தை பெரியார் கைது செய்யப்பட்டு ஒன்றரை வருடம் சிறையில் இருந்தார். இந்தி மொழி கட்டாயத்தை எதிர்த்து பெண்களும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இந்தி மொழி பாடம் பள்ளிகளில் கட்டாயம் என்ற தீர்மானத்தை அரசு ரத்து செய்தது. இந்தி ஆட்சி மொழி என மத்திய அரசு அறிவித்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் மத்திய அரசு இந்தியை ஆட்சி மொழியாக அறிவித்தது. பல மாணவர்கள் இணைந்து தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என முழக்கமிட்டனர். மெரினா கடற்கரையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்தினர். இருமொழிக் கொள்கை. அண்ணா தலைமையில் திராவிட கழகம் ஆட்சி அமைத்தது. அண்ணா இருமொழிக் கொள்கையை தமிழ் ஆங்கிலம் கொண்டு வந்தார். முடிவுரை. மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், திருவிக்கா போன்ற தமிழறிஞர்களின் தொடர் முயற்சியால் வடமொழியின் ஆதிக்கம் குறைந்தது. இந்தி திணிப்பின் போது தந்தை பெரியார், அண்ணாதுரை மேற்கொண்ட போராட்டங்கள் மக்கள் போராட்டங்களாகி கட்டாய இந்தி திணிப்பு ரத்து செய்யப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எக்ஸாமுக்கு இது ரொம்ப முக்கிய முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். நன்றி.